கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை மத்தேயு 18வது அதிகாரம் 19வது வசனம். உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, 2 பேர் ஒருமனப்பட்டு ஒரு காரியத்தை கேட்டால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் 2 பேர் என்று சொல்ல வேண்டும்? ஒருமனப்பட மிக குறைந்த அளவு என்பது 2 பேர்தான். 5 பேரோ 10 பேரோ என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் 2 பேர் என்பது குடும்பத்தில் உள்ளவர்களாக எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் கணவன் மனைவியாக கூட இருக்கலாம், சகோதரர்களாக சகோதரிகளாக கூட இருக்கலாம். 5 பேர் 10 பேர் என்று சொன்னால் மற்றவர்களையும் சேர்த்து கொள்ள வேண்டி இருக்கும். அவர்கள் முழு மனதோடு ஒரு மனதோடு வேண்டிக் கொள்பவர்களாக இருக்க வாய்ப்பில்லாமலும் போகலாம். அதனால்தான் 2 பேர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் யார் உங்களோடு ஒரு மனம் பொருந்தியிருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் கணவரோடு உங்கள் மனைவியோடு ஒரு மனதோடு ஜெபிக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஒரு மனதோடு ஜெபியுங்கள். உங்கள் வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் ஒரு மனதின் ஆவியை ஒவ்வொரு குடும்பத்திலும் ஊற்றுங்க. கணவருக்கும் மனைவிக்கும் இடையே பிரிவுகளை கொண்டு வரும் சாத்தானின் தந்திரங்களை இயேசுவின் நாமத்தில் முறியடித்து போடுகிறோம். அவர்கள் ஒரு மனதோடு செய்யும் ஜெபத்திற்கு சீக்கிரம் பதில் கொடுங்க. பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மனம் உண்டாயிருக்கட்டும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி சமாதானம் பிறக்கட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.